Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு பட்டர் கேக் தான் செய்து காட்ட போகிறேன். அது பட்டர் கேக்குன்னு சொல்லுவாங்க, வெனிலா கேக்குன்னு சொல்லுவாங்க, இது நார்மல் கேக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கேக் செய்முறையை ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தா அவக்காகவும் அனைவருக்காகவும் இந்த வீடியோ போடுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். எல்லாம் அரை அரை கிலோன்னு எடுத்துக்கிறேன். இதில் ஏழு முட்டை தான் எடுத்து வச்சுக்கிறேன். ஆனால் எட்டு முட்டை தேவைப்படும். ஒரு முட்டையை மறந்து போயிட்டேன். அஞ்சூறு கிராம் சீனி, அஞ்சூறு கிராம் மா, அதாவது கோதுமை மா, அஞ்சூறு கிராம் பட்டர், ரேசன்ஸ் எடுத்துக்கிறேன் ஐம்பது கிராம், வனிலா எக்ஸ்ட்ராக்ட், அடுத்தது பேக்கிங் பவுடர். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ செய்முறையை பார்ப்போம். கோதுமை மாவை முதல் அரிச்செடுக்க வேணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரை போட்டு அரிச்செடுத்து கொள்ளுங்க. ஏன்டா நீங்கள் அப்படி போட்டு அரிச்செடுத்தா தான் எல்லா இடமும் பேக்கிங் பவுடர் மிக்ஸ் ஆகி வரும். அதுக்காக தான் அரிச்செடுத்து கொள்வது. நேரம் வண்டு தூசிகள் கிடக்கும். ஆனால் இங்கத்திய மாவில் அது ஒன்றுமே இல்லை. பேக்கிங் பவுடரை போட்டு அரிக்கிறதுக்காக நான் ஒரு வடிதட்டில் போட்டு அரிச்செடுத்துருக்கிறேன். இப்படி நீங்களும் ஒரு வடிதட்டில் போட்டு மாவை அரிச்செடுத்து கொள்ளுங்க. மாவை அரைச்சி வச்சுட்டு கேக் அடிக்க தொடங்குனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் முதல்ல மாவை அரைச்சி வச்சு கொள்வது. பாருங்க, ஒரு தூசியுமே இல்லை. இங்கே தேமா இப்படித்தான் இருக்கும். இப்போ மாவு அரைச்சி வச்சாச்சு. இப்போ கேக் அடிக்கிறத பார்ப்போம் முறையை. ரூம் டெம்பரேச்சர்லாம் நான் பட்டர் எடுத்து வச்சேன். நான் அதையும் போட்டு சீனியும் போட்டு முதல் அடிக்கணும். சீனி நல்லா கரையும் வரைக்கும் பீட்டர்லாம் நான் அடிச்சிருக்கிறேன். பீட்டரால் அடிச்சு கொள்ளுங்க. இல்லை மீ பீட்டர் இல்லாக்கள் மத்தாலேயும் அடிக்கலாம். நாங்கள் அந்த நேரம் ஊரில் மத்தாலாம் அடிச்சு கொள்வது. இப்போ எல்லா இடம் பீட்டர் வந்ததால் பீட்டரெல்லாம் அடிச்சு கொள்ளலாம். நல்லா சீனி கரையும் வரைக்கும் அடிச்சு கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா சீனி பட்டரெல்லாம் அடிபட்டு நல்லா வந்துட்டுது பாருங்க. இந்த பதத்துக்கு வர வேணும். நல்லா பஞ்சு போல் அடிபட்டிருக்கு. அதுக்கு பிறகு முட்டையை உடைச்சி ஊற்றுக்கொள்ளுங்க. நான் நாலு நாளாக உடைச்சி ஊற்றிருக்கிறேன் பாருங்க. எல்லாத்தையும் மொத்தமாக விடாமல் நம்ம கேக் எவ்வளோத்துக்கு எவ்வளோ அடிக்கிறோமோ அந்த அளவு கேக் வந்து சாஃப்டாக வரும். கேக் இந்த அடிக்கிறதுலாம் இருக்குது நமக்கு சாஃப்டாக வர்றது. இப்போ அடுத்த நாலு முட்டையும் ஊற்றிட்டு நல்லா அடிச்சு கொள்ள வேணும். முட்டை கரையும் வரைக்கும் நல்லா அடிச்சு கொள்ளுங்க.
இப்போ முட்டையும் நல்லா அடிபட்டுட்டு இப்போ சைடில் நல்லா வலிச்சு விடுங்க. எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டு இப்போ தேவையான அளவு வெனிலா விடுவோம். வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துருக்கிறேன். ஒன் டேபிள் ஸ்பூன் நிறைய எடுத்து விடுங்க. ஒரு ஸ்பூன் தான் விட்டுருக்கிறேன். கூட விட்டிங்கன்னா வெனிலா வாசம் கூட மணக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் தான் விட்டுருக்கிறேன். திரும்பவும் நல்லா பீட்டரால் நல்லா அடிங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு அடிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோத்துக்கு உங்களுக்கு கேக் நல்லா வரும். உங்களுக்கு கேக் மிக்ஸை பார்த்தாலே தெரியும் நல்லா அடிபட்டு வந்துட்டுது. இப்போ இந்த நேரம் அரைச்சி வச்சுக்கிற கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒன்று ஹையில் வச்சு அடிக்காமல் ஒன்று ஒன்னில் வச்சு அடிச்சு கொள்ளுங்க. நீங்கள் கேக் அடிக்கக்குள்ள ஹையில் வச்சு அடிச்சு கொள்ளுங்க. சொல்ல மறந்துட்டேன் முன்னுக்கு உங்களுக்கு. மா போட்டதுக்கு பிறகு ஒன்றில் வச்சு அடிங்க. ஹையில் வச்சு அடிச்சிங்கன்னா கேக் வந்து களியாக போயிடும். இல்லை உங்களுக்கு பீட்டர் அடிக்க விருப்பம் இல்லைண்டா நீங்கள் ஒரு கரண்டியாலே மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்க, கேக் நல்லா அடிபட்டு வந்துட்டுது. வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் ரைசன்ஸ் எடுத்து போட்டிருக்கிறேன் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு விரும்பினா போடலாம், விருப்பம் இல்லைண்டா விடலாம். நான் டேஸ்ட்டுக்காக ஒரு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். எங்களோட ஊரில் கல்யாண வீடுகளுக்கு நாங்கள் இந்த ரேஷன்ஸ் போட்டு அடிப்போம், நல்லா இருக்கும். கல்யாண வீடு, சாமத்தி வீடு, பர்த்டே வீடு, என்ன பார்ட்டி என்றாலும் இந்த கேக் தான் நாங்கள் செய்வோம். அதை நான் உங்களுக்கும் செய்து காட்டுறேன். இப்போ ஒரு கேக் தட்டு எடுத்துக்கிறேன். அரை கிலோ கேக் தட்டு தான் எடுத்திருக்கிறேன். இந்த கேக் வந்து டபுளாக வரும், அதனால கொஞ்சம் பெரிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த தட்டுக்கு போடுற பேப்பரை அளவாக வெட்டி போட்டுட்டு அதுக்கு மேலே பட்டரையும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி பூசிக்கொள்ளுங்க. அப்போதான் கேக் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்படி எல்லா இடமும் நல்லா பரவலாக பூசிக்கொள்ளுங்க. இப்போ பூசி வச்சுட்டு பாருங்க. இப்போ இந்த தட்டுக்குள்ளே கேக் மிக்ஸை ஊற்றிட்டு லெவல் பண்ணிட்டு ஓவனில் வைக்க வேண்டியதுதான். ஓவனில் வைக்கிறதுக்கு முதல் ஒரு டென் மினிட்ஸ் ஓவனை சூடாக்கி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த கேக் வந்து குயிக்காக சூடாகும். நான் டென் மினிட்ஸ் ஓவனை ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கேக் மிக்ஸை போட்டு லெவல் பண்ணி விடுங்க. வடிவா எல்லா பக்கமும் லெவல் பண்ணிக்கிட்டா தான் வடிவா எல்லா இடமும் பொங்கி வடிவாக வரும்.
நல்லா லெவல் பண்ணி விட்டுட்டு எல்லா பக்கமும் இப்படி குலுக்கி விடுங்க. குலுக்கி நிலத்தில் வச்சு இப்படி குலுக்கி விட்டிங்கன்னா லெவலுக்கு வந்துடும். கொஞ்சம் ரைசன்ஸ் வச்சிருந்தேன் நான், அதையும் மேலே டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் போட்டுட்டு ஓவனில் வச்சு விட வேண்டியதுதான். ஓவன் வந்து நூற்றி எண்பது பாகசியில் வச்சு ஃபோர்ட்டி மினிட்ஸ் முன்னுக்கு வச்சு கொள்ளுங்க. இப்போ ரெடி ஆகிட்டுது கேக் மிக்ஸ். இப்போ ஓவன் போட்டு வச்சுக்கிறேன் ஆல்ரெடி. அதுக்குள்ளே வச்சு நூற்றி எண்பது பாகசியில் வச்சு ஒரு ஃபோர்ட்டி மினிட்ஸ் முன்னுக்கு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த ஃபோர்ட்டி மினிட்ஸுக்கு பிறகு எடுத்து அடுத்த கீழ் தட்டில் வைங்க. ஒரே தட்டில் மேலே வச்சிங்கன்னு சொன்னால் கறி போயிடும் கேக். அதுக்காக டெம்பரேச்சரும் அளவாக இருக்கும். ரெண்டாவது தட்டில் வச்சிங்கன்னா ரெண்டாவது தட்டில் வச்சுட்டு நூற்றி அறுபது பாகசியில் வச்சுட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா கேக் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், டேஸ்டான சுவையான கேக் ரெடி ஆயிட்டுது. வார கிறிஸ்மஸுக்கு நீங்களும் பார்த்து செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட துண்டை ஏற்கனவே நான் வெட்டி டீயோட சாப்பிட்டுட்டேன். சுட சுட நீங்கள் அப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கேக்கை எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ கேக் எடுத்து பிச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள் கேக். இதே முறையில் நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.